Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தரை ஆராதிக்கிற மகிமை பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய பிரசன்னத்தில் நிற்கிறோம். தேவ கிருபை நம்மை சூழ்ந்திருக்கிறது. விசுவாசிகளாக, சபையாக, குடும்பமாக கர்த்தரை தேடுகிற ஒரு நாள் கர்த்தருடைய நாள். அல்லேலூயா. அந்த நாளிலே கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்பதற்கு நாம் எல்லா விதத்திலும் முன்வர வேண்டும். கர்த்தரை வேதம் சொல்லுகிறது, எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பே, ஒரு துதி எப்போது என் வாயில் இருக்கும். இந்த வார்த்தையில கூட இந்த காலை வேளையில கர்த்தரை நாம் துதிப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. இப்பொழுதும் அந்த வேதத்தில் இருக்கிற அந்த வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். இந்த வேளையில தேவன் உங்களுக்காய் பேசுகிற வார்த்தை பாருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 118ஆம் சங்கீதம் 21ஆம் வசனத்தை பாருங்கள். நீர் எனக்கு செவி கொடுத்து எனக்கு ரட்சிப்பாய் இருந்தபடியால் நான் உம்மை துதிப்பேன். ஆமென். அல்லேலூயா. ஆண்டவரிடத்திலே சங்கீதக்காரன் மனம் திறந்து சொல்லி ஆராதிக்கிறதை பாருங்கள். நீர் எனக்கு செவி கொடுத்து எனக்கு ரட்சிப்பு என்றால் விடுதலை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைய பேருக்கு விடுதலை இல்லை. காரணம் என்ன? பாவம், தேவனை தேடாத ஒரு கடின உள்ளம், கீழ்ப்படியாத மனது, பின்மாற்றம். ஆனால் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நீர் எனக்கு செவி கொடுத்து என்றால் அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டிருக்கிறார்னு அர்த்தம், ஜெபம் பண்ணியிருக்கிறார்னு அர்த்தம், ஒப்பு கொடுத்திருக்கிறார்னு அர்த்தம். எனக்கு பிரியமானவர்கள், இந்த காலை வேளையில கர்த்தரை நாம் தேடுவோம், கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம், கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம். எந்த பிரச்சனை இருந்தாலும் அவர் நம்மை விடுவிப்பார். வேதம் சொல்லுகிறது, இரட்சகர் இயேசு அவருடைய வார்த்தையிலே நமக்கு விடுதலை உண்டு. அவருடைய கரத்திலே, அவருடைய நாமத்தினால், அவருடைய வல்லமையிலே, அவருடைய ஆவியிலே நமக்கு விடுதலை உண்டு. அவருடைய சத்தியத்தினாலே விடுதலை உண்டு. அல்லேலூயா. ரட்சிப்பு என்றால் என்ன? விடுதலை. பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, மரண பிடியிலிருந்து, உலகத்திலிருந்து, பிசாசிலிருந்து விடுவிக்கிறவர். அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். காரணம் என்ன? இயேசு என்றால் ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர், விடுவிக்கிறவர். அல்லேலூயா. நீர் எனக்கு ரட்சிப்பாயிருந்தபடினால் நான் உம்மை துதிப்பேன். நாம் இன்று முதல் கர்த்தரை துதிப்போம். குடும்பமாய் துதிக்க துதிக்க கர்த்தர் குடும்பத்தை ரட்சிப்பார். வாலிப பிள்ளைகளை ரட்சிப்பார். மனம் திரும்பாத கணவன் மனைவி ரட்சிப்பார். குடும்பங்களை ரட்சிப்பார். தேசத்தை அவர் ரட்சிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களுக்கு விடுதலையாக ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில ரட்சிப்பை கட்டளையிட்டபடினால் நாங்களும் உம்மை துதிக்கிறோம். யாருக்கு கிடைக்காத வெளியேறப்பட்ட சிலாக்கியமாகிய ரட்சிப்பு, ஆத்தும ரட்சிப்பு, பரலோக ராஜ்யம் வருகிற வரைக்கும் நீர் எங்களை காத்து கொள்கிறபடினால் ஸ்தோத்திரம். இப்படி ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தை ரட்சியும், விடுவியும், சுகம் தாரும், பலன் தாரும். ஒவ்வொருத்தருடைய ஜெப விண்ணப்பங்களை கேட்டு செவி கொடுத்து ஒவ்வொருவரை விடுவித்து ஆசீர்வதியும். குடும்பம் குடும்பமாக ஆண்டவரிடத்துல மனம் திறந்து பாவ அறிக்கையிட்டு ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. இப்பொழுது ஆண்டவரே, பின்மாற்றமாய் இருக்கிற ஒவ்வொருவரையும் விடுவித்தருளும். முழு சபையும் கர்த்தரை துதிக்க ஆராதிக்க உதவி செய்யும். ஆண்டவரே, ஜனங்கள் எல்லாரும் துதிக்க உதவி செய்யும். குடும்பம் குடும்பமாய் கர்த்தரை துதிக்க உதவி செய்யும். காரணம், நீர் இரட்சகர். எங்கள் சமுதாயத்தை, எங்கள் தேசத்தை, எங்கள் ஜனங்களை ரட்சிக்கிறவர் என்பதை அறிந்து கொள்ளச் செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம், ரட்சிப்பார். எப்பொழுதும் கர்த்தரை துதிப்போம்.